ஜெய் ஸ்ரீராம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்தில் உள்ள தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீராமநவமி திருவிழா இரண்டாம் திருநாள் ஸ்ரீ குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 5ஆம் நாள் வியாழக்கிழமை 18.04.2024. உபயதாரர்கள் கிராம வணிகர் சங்கத்தினர் அவர்களின் சார்பாக உற்சவ மூர்த்திகளுக்கு மதியம் மிகுந்த இறை பக்தியோடு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலை புன்னை மரத்தின் கீழ் அமர்ந்து ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருவடிவில் ஸ்ரீராமர் மாலை வீதி உலா மிகச் சிறப்பாக நடந்தேறியது. அதன் சிறு காட்சி தொகுப்பு. ஓம் நமோ நாராயணாய.
கேசவாய நமः, ஓம் நாராயணாய நமः, ஓம் மாதவாய நமः, கோவிந்தாய நமः, ஓம் விஷ்ணவே நமः, மதுசூதனாய நமः, விக்ரமாய நமः, வாமனாய நமः, ஸ்ரீதராய நமः, ஹ்ருஷீகேசாய நமः, பத்மநாபாய நமः, தாமோதராய நமः, நமः, பூர்ணாய நமः, வராஹாய நமः,
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
பக்தவத்சலா பரந்தாமா பரமதயாளா ஸ்ரீகிருஷ்ணா பத்மாவதியின் நாயகனே பக்தர் கருளும் பூரணனே.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
அருளை பொழியும் ஆதவனே அடிமலர் தொழுதோம் மாதவனே, ஆதிநாதனே வெங்கடனே அர்ச்சனை செய்தோம் நாரணனே.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
திருவேங்கடனே கோவிந்தா திருமலை வாசா கோவிந்தா, நந்தகோபனே நாராயணா நாத பிரம்மனே நாராயணா.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஆழ்வார் பாடிய திருப்பதிகம் ஆயிரம் ஆயிரம் அதிமதுரம், சங்கு சக்கரம் தருமபயம் சகஸ்ரநாமமே தினமுதயம்.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
முரளிதரனே மோகனனே காளிங்க நர்தன காரணனே, பூதகி வீழ்த்திய புண்ணியனே பூமியை காத்திடும் முன்னியனே.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
வேங்குழல் நாதம் மதுரலயம் வேத பாதமே பிரம்மசுகம், திருமலை சன்னதி புனித தலம் திருவேங்கடனே பாதச்சரண்.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
அகலிகை சாபம் தீர்த்தவனே, ஆதியில் விஷ்ணு மகேஸ்வரனே, புகலிடம் திருமலை திருப்பதியே, புண்ணியனே அருள் நவநிதியே.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.
ரிஷிகளின் யாகம் காத்தவனே, ரிஷிகேசவனே வைகுண்டா, பஞ்சபூதமாய் விரிந்தவனே, பரமகுணாளா பரந்தாமா.
ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே.